கோவை பேரூர் எஸ் எம் எஸ் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு அரசு துறை சார்ந்த வேலை வாய்ப்பை ஏற்படுத்தும் விதமாக சங்கர் ஐஏஎஸ் அகாடமியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது கோவை பேரூர் பகுதியில் எஸ் எம் எஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உள்ளது இங்கு கோவை மாவட்டம் அல்லாமல் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர் இவர்களுக்கு படிக்கும் போதே அரசு துறை சார்ந்த வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தும் விதமாக புதிய திட்டத்தினை கல்லூரியில் உருவாக்கி உள்ளனர் இதற்காக சங்கர் ஐஏஎஸ் அகாடமியுடன் எஸ் எம் எஸ் கல்லூரி புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது இதன் மூலம் ரயில்வே துறை தேர்வுகள் டிஎன்பிசி தேர்வுகள் யூ சி தேர்வுகள் வங்கி தேர்வுகள் உள்ளிட்டவைகளுக்கு கல்லூரி மாணவர்களுக்கு பயிற்சி வகுப்பு அளிக்கப்பட உள்ளது இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் பாக்கியலட்சுமி சங்கர் ஐஏஎஸ் அகாடமியின் கோவை கிளை மேலாளர் சேகர் தங்கராஜ் கல்லூரியின் தமிழ் துறை தலைவர் சசிகுமார் தலைவர் விஜயகுமார் உள்ளிட்ட பேராசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் சங்கர் ஐஏஎஸ் அகாடமி காம்படிட்டிவ் எக்ஸாமுக்காக யூபிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி எஸ்எஸ்சி அண்ட் பேங்கிங் எக்ஸாமினேஷனுக்கு ட்வெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் அகாடமிக் இயர்க்கு கோச்சிங் கிளாஸஸு ஸ்டூடெண்ட்டுக்கு நாங்கள் ஐஏஎஸ் சங்கர் ஐஏஎஸ் அகாடமிக்குள்ளே டை அப் பண்ணுவோம்

அண்ட் ரைஸ் இந்த மாதிரி கவர்மெண்ட் காம்பெடிட்டிவ் லெவல் ஆஃப் எக்ஸாமினேஷனுக்கான கோச்சிங் ட்ரைனிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ஸோ அதுக்கான என் ப்ராசஸ் தான் இங்கே அப் பண்ணுறோம் ஸோ இந்த பெனிஃபிட் என்ன அப்படின்னா ஆஃப்டர் த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு யூஜி டிகிரி முடித்து ஒரு டூ இயர்ஸ் இல்லை ஒன் இயர் அதுக்காக ஸ்பெண்ட் பண்ணி டைம் அண்ட் மணி ஸ்பெண்ட் பண்ணி படிச்சுட்டு இருக்கிறதுனால இப்போ பேரலாகவே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே காலேஜ் கூட டைட் அப் பண்ணுற பட்சத்தில் இங்கேருந்து அவங்களோட ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்காக டெவலப் பண்ண ஸ்கில்ஸோடு அந்த எக்ஸாமினேஷன்ஸை அட்டன் பண்ணி செலக்ட் ஆகும் ஒரு ஒரு ஸ்டெப் ஆஃப் அட்ரோட் ப்ராசஸ் தான் இங்கே செலக்ட் பண்ணி ப்ராசஸ் போய் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஐஎஸ் ஐகேஎஸ் ஆஃப் எலிப் ப்ரைடில் இருக்கிற கொஷியன் நம்ம அகாடமிலருந்து செலக்ட் ஆகியிருக்காங்க முதல் சந்தர் ஐஎஸ் அகாடமி இங்கே ஸ்டார்ட் டூ தௌசண்ட் ஃபோரில் ஸ்டார்ட் பண்ணணும் அரௌண்ட் டுவெண்ட்டி கம்ப்ளீட் பண்ணிக்காயிருக்கு தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் பல் பிரான்ச்சஸ் ஸோ இந்த டுவெல் பிரான்ச்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட யூபிஎ யுபிஎஸ்சியில் வந்து டூ தௌசண்ட் டென் ப்ரா செலெக்ட் கோர்ஸஸ் ஆஃபீசர்ஸ்னு சொல்லுவாங்க ஐபிஎஸ் ஐஏஎஸ் ஐஎஃப்எஸ் இந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ் நம்ம சொசைட்டிக்காக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் அவங்களோட ட்ரீம் ஜாப்ஸ் அச்சீவ் பண்ணி அவங்களோட பாப்புலர் ட்ராவல் பண்ணி அவங்களோட சக்ஸஸ்க்காக நம்ம கூட ட்ராவல் பண்ணி சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் இது போக டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி அண்ட் மோரோவர் எஸ்எஸ்சி பேங்கிங் ஐவைசி இதெல்லாம் எல்லா ஆஃபீஸர்ஸ்லையும் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம் சார் நல்ல ரிசல்ட்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுப்போம் இதுதான் எங்களோட வளர்ச்சிக்கு முக்கியமான காரணம் இந்த டுவெண்ட்டி இயர்ஸ் இப்போ கல்லூரி மாணவர்களுக்கு தான் எஸ்பெஷலாக இப்போ ஆக்சுவலி இதுக்காக எஸ்பெஷலாக நான் தேங்க் ஒரு முக்கியமான காரணம் எஸ்எம்எஸ் சிமெஸ்வேஷன் அவங்க அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸோட ஃப்யூச்சர்ஸ் இன்னும் டெவலப் பண்ணுறதுக்காக இந்த ஸ்டேஜ்லேயே அவங்க ஒரு நல்ல ஒரு பிளான் பண்ணுவது ஏன்னா ஒரு ஸ்டூடெண்ட் டூ இயர்ஸ் காலேஜ் டிகிரி முடிச்சு அதுக்கப்புறம் அவங்களோட கரியர் டெவலப் பண்ணுறதுக்காக ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன்ஸ்க்கோ ஒரு கேஎம்பிஎஸ்சி எக்ஸாமினேஷன்ஸ்க்கோ அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணி மணி ஸ்பென்ட் பண்ணலாம் படிக்கிறீங்க ஸோ பேல இது ஒரு காலேஜ் கூட நடக்கிற விஷயத்தில் காலேஜோட சேர்ந்து அவங்க கோர்ஸோடு எதுவும் அடிஷனல் கோர்ஸு ஜாயின் பண்ணுற விஷயத்தில் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க இன்னும் அந்த ஃபவுண்டேஷன்ஸ் அந்த ப்ரிப்ரேஷன்ஸில் இன்னும் அவங்களோட ஸ்கில்ஸ் நல்லா இருக்கும் டெவலப் பண்ணிக்க முடியும் ஈஸியாக அச்சீவ் பண்ணுவாங்க சொல்லுங்கள்